Hello மக்களே, தமிழக அரசியல் வரலாற்றில் கையாலாகாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் annamalai. காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டம் ஒழுங்கை காக்க இனியும் கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை என்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் கைலாய கையாலாகாத முதலமைச்சர் என்றே அறியப்படுவார் என தமிழக பாஜக தலைவர் annamalai விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: கோவையில் நேற்று வழக்கறிஞர் உதயகுமார் என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொலைகள் சர்வ சாதாரணமாகி இருக்கின்றன. சட்டம் ஒழுங்கு தனது நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று உறுதியளித்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இது குறித்து எந்த நடவடிக்கையிலும் எடுத்ததாக தெரியவில்லை. மாறாக அமைச்சர்கள் கொலைகள் நடக்கத்தான் செய்யும் என்ற ரீதியில் பேசுவது முற்றிலும் ஏற்கத்தக்கதல்ல. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் தொடங்கி திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என யார் உயிருக்கும் உத்தரவாதமில்லாத நிலை தமிழகத்தில் நீடிப்பது அச்சத்திற்குரியது. சமூக வலைதளங்களில் திமுக அரசின் தவறுகளை விமர்சிப்பவர்களை கைது செய்வதற்காக மட்டுமே காவல்துறையினர் பயன்படுத்தப்படுகின்றனரே தவிர காவல்துறையின் முக்கிய கடமையான சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்து கிடப்பது அரசியல் கடந்து மிகவும் வருத்தத்திற்குரியது. காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் திரு ஸ்டாலின் சட்டம் ஒழுங்கை காக்க இனியும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றால் தமிழக அரசியல் வரலாற்று கையாலாகாத முதலமைச்சர் என்றே அறியப்படுவார். Thank you.